இந்த கத்திரி பழம் நல்ல நீல வகை கத்திரி பழங்க. இதில் இருக்க விதைகள்லாம் முளைப்பு திறன் நல்ல முளைப்பு திறன் கொண்டதாக இருக்கும். இது வந்து நம்ம அடுத்த வருஷம் விதைக்கணும். அதுக்காக தான் செடியிலேயே விட்டு வச்சுட்டேன். நம்ம இதை எல்லாத்தையும் வந்து பறிச்சிடலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம kashmir வீடு தோட்டத்துல இருந்து பறிச்ச கத்திரி பழம் தான். நான் ஏன் இந்த கத்திரி பழங்கள்ல செடியிலேயே விட்டு வச்சிருந்தேன் அப்படின்னா, செடியிலேயே பழுக்க விட்டு அதுல இருந்து கிடைக்கிற விதைகளை எடுத்து காய வச்சு அதை வந்து அடுத்த வருஷம் விதைச்சோம் அப்படின்னா முளைப்பு திறன் வந்து அதிகமா இருக்கும். இங்க பாருங்களேன், இந்த ரெண்டு கத்திரி பழம் மட்டும் நல்ல நீல வகை கத்திரி பழம். இதுல இருந்து கிடைக்கிற விதைகளை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கே வந்து இவ்வளவு எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இன்னைக்கு வந்து kashmirல நல்ல வெயிலா இருக்குங்க. இந்த வெயிலை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வர்ற நாட்கள்ல இந்த மாதிரி வெயில் வருமா என்ன அப்படின்னு தெரியாது. ஏன்னா இந்த மாசம் கடைசியில வந்து ஸ்னோ வரும் அப்படின்னு ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இங்க kashmirல நல்ல வெயிலா இருக்கு. இந்த கத்திரி பழம் எல்லாத்தையும் நம்ம விதைகளை தனியா எடுத்து காய வச்சிடலாம்.
கத்தரி பழங்கள்ல இருந்து விதைகள் வந்து சேகரிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நான் வந்து எப்போதுமே இந்த முறைப்படி தான் கத்தரி பழங்கள்ல உள்ள கத்தரி விதைகளை வந்து சேகரிப்பேன். அப்படிங்கிறதுனால நான் இந்த மெத்தட்லேயே இன்னைக்கு உங்களுக்கு வந்து சொல்லி காமிக்கிறேன். சில பேர் வந்து கத்தரி பழங்கள்ல பூராமே வந்து அழுக விடுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த தோல் கூட இருக்காது, நல்லா நைஸாக வந்து கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு அழுக விட்டு அதில் உள்ள தண்ணியை வந்து வடிகட்டிட்டு கத்தரி விதைகளை மட்டும் தனியாக எடுத்து காய வச்சு விதைப்பாங்க. அதோட முளைப்புத்திறன் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் kashmirக்கு வந்து இந்த ரெண்டு வருஷமாக தான் தோட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணி விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கிறதுனால என்னோட முறைப்படி நான் இன்னைக்கு எப்படி இந்த கத்திரி விதைகளை வந்து எடுத்து காய வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து ஃபுல்லாக வந்து அழுக வைக்க மாட்டேன். இந்த மாதிரி செடியிலேயே போட்டு செடியிலேயே வந்து அழுக விட்டுருவேன். தனியாக வந்து அழுக விட மாட்டேன். சில பேர் வந்து பாட்டிலில் வந்து கலெக்ட் பண்ணி அழுக விட்டு அதோட விதைகளை வந்து எடுப்பாங்க. அதோட முளைப்பு திறனும் வந்து பக்காவாக இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து எப்போதுமே பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கிறதுனால இதையே வந்து உங்களுக்கும் சொல்லி காமிச்சிடுறேன். இன்னைக்குங்க kashmirல நல்ல வெயிலாக இருக்குது. இந்த வெயில்லையே இந்த விதைகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து காய வச்சிட்டோம்னா நல்லது. ஏன்னா வர்ற நாட்களில் இங்கே kashmirல ப்ரெடிக்ஷன் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த ஜனவரி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்னோ வந்து வரும் அப்படின்னு. இருக்கிற திங்ஸ் எல்லாம் காய வச்சு வச்சுக்கிறதா நல்லது. நான் எல்லாமே ஆல்ரெடி காய வச்சிட்டேன். கத்திரிக்காயை மட்டும் தான் பழுக்க விட்டுருந்தேன் செடியிலேயே. சரி, இன்னைக்கு வந்து நல்ல வெயிலாக இருக்குது, இன்னைக்கு காய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, இப்போ நம்ம இந்த கத்திரி விதைகளை எல்லாத்தையும் தனியாக வந்து எடுத்துடலாம். நான் வந்து க்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. இது வந்து எனக்கு பழகிருச்சு அப்படிங்கிறதுனால நான் இப்படி தான் எப்போவுமே கத்திரி விதைகளை வந்து சேகரிக்கிறது. நீங்களே பாருங்களேன் இந்த விதைகள் வந்து எப்படி இருக்குன்னு. நல்ல முளைப்புத்திறனோடு இருக்கும். நம்ம காய வச்சு ப்ராப்பராக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்த வருஷம் விதைக்கலாம். நீங்கள் அதையும் பாருங்கள். கையிலேயே நம்ம இழுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் வச்சு அலசி எடுத்து வடிகட்டி நல்லா தண்ணி இல்லாமல் இருத்து அதுக்கப்புறமா தான் காய வைக்கணும்.
இப்படி தாங்க எடுப்பேன். நான் எல்லா விதைகளையும் எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்களேன். கத்தரி பழத்தில் உள்ள விதைகளை நான் சேகரிச்சுட்டு இருக்கையில இந்த கத்தரி பழம் வந்து செடியிலேயே வந்து அழுகுனது. இதில் உள்ள விதைகளை பாருங்களேன், செடியே வந்து வளர்ந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதையும் நம்ம தனியாக வந்து எடுத்து காய வச்சு விதைகளை வந்து தனியாக எடுத்தாச்சு. தனியாக எடுத்த விதைகளை இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு வாட்டி கழுவிடலாம். கழுவி வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து காய வச்சிடலாம். வெயிலில் போட்டு இந்த மாதிரி உதுத்து விட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்க விதைகளும் வந்து வந்துடும். அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணியில் போட்டு அலசிட்டு இருக்கேன். பாருங்களேன், நல்ல விதைங்க, இதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. நல்ல நீளவாக கத்திரிக்காயும் கூட இந்த கத்திரிக்காய். இன்னமுமே கத்திரி பழத்தோட விதைகள் வந்து செடியில் வந்து நிற்கிது. அந்த விதைகளை வந்து நான் செடியிலேயே வந்து விட்டுட்டேன், இன்னும் வந்து அழுகட்டும் அப்படின்னு. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து அழுகிருச்சு. ஏன்னா நான் எப்போதுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து காய வச்சு விதைக்கிறது. இதை வந்து ஒரு ஷிஃப்ட் வந்து நம்ம இப்படி காய வச்சிடலாம். இல்லை அந்த காஞ்ச செடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று ரெண்டு கத்திரி பழம் வந்து மிச்சம் வந்து நிற்கிது. அதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அதை வந்து செடியிலேயே வந்து விட்டுற போகிறேன். அது வந்து இன்னமுமே அழுகட்டும். அழுகி அந்த தோல்லாம் வந்து சாஃப்ட் ஆகும்ல, அந்த அளவுக்கு வந்து அழுக விட்டுறலாம். அழுகி தனியாக வந்து அதை ஒரு வாட்டி இப்போ ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து காய வச்சிடலாம். காய வச்சு விதைகளை வந்து சேகரிச்சிடலாம். அடுத்த ஷிஃப்ட் வந்து அந்த மாதிரி வந்து சேகரிப்போம் அப்படிங்கிறதுக்காகத்தான் மிச்ச பழத்தை வந்து செடியிலேயே வந்து விட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்களேன், அடியில் வந்து விதைகள் எல்லாமே போயிருச்சு. இப்போ இந்த விதைகள் எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி காய வந்து வச்சிடலாம்.
கத்தரி பழத்தில் உள்ள விதைகள் எல்லாத்தையும் தனியாக நம்ம எடுத்தாச்சு. மிச்சம் மீதி இருக்க கசடு எல்லாமே காய வச்சதுக்கு அப்புறமா தனியாக வந்து வந்துடும். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம இருத்துட்டு வெயிலில் வந்து காய வச்சிட வேண்டியதுதான்.
பாருங்களேன், இப்படி தாங்க இருக்குது kashmir. இப்போ மணி வந்து ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு வந்து இப்படி தான் இருக்குது. வெயில் வந்து இருக்க தான் செய்யுது. வெயில் வந்து இருந்தாலுமே சுற்றி இருக்க காற்று எல்லாமே சில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரி தான் இருக்குது. மோட்ரு வந்து இப்போ காலையில் ஃபுல்லாக பனி, கடி கடுமையான பனி அப்படிங்கிறதுனால போட முடியாது. அப்படிங்கிறதுனால இப்போ பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் வெயில் வந்து வரையில தான் மோட்ரு போடுறது. இப்போ நான் ம மோட்ரு போட்டது ஒன்றரை மணிக்கு. இப்போ போட்டாலுமே ஐஸ் கட்டி வந்து உள்ளே விளைஞ்சு போயிடுது. ஐஸ் இந்த பைப்பு பூராமே ஐஸ் கட்டி தான். நான் அதையும் வர்ற வீடியோ கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்களேன். இப்போ மோட்டரில் தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்குது, என்ன பிரச்சனையும் தெரில, இதையும் வந்து பார்க்கணும். இப்போ வாங்க நம்ம கத்தரி விதைகளை வந்து காய வச்சிடலாம். உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, kashmirல வந்து வின்டர் அதாவது குளிர்காலம் வரையில் வந்து வெயில் வருமா அப்படின்னு. வெயில் வந்து வரதான் செய்யும், ஆனால் உரைக்காது, உரைக்கிற வெயிலாக வராது. இப்போ கத்தரி பழத்தில் உள்ள தண்ணி எல்லாமே வடிஞ்சிருச்சு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் விதைகளை எப்போதுமே இந்த மாதிரி டைல்ஸில் தான் காய வைப்பேன். ஏன்னா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் விதைகள் காஞ்சதுக்கப்புறமா.
இப்போ இது எல்லாத்தையும் பரப்பி விட்டு காய வச்சிடலாம். இன்றைக்கி வந்து kashmirல கொஞ்சம் நல்ல வெயிலாக இருக்குங்க. ஏன்னா நேற்று நைட்டு கடுமையான குளிராக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால காலையில் வந்து நல்ல வெயிலாக இருக்குது. வெயில் வந்து இருக்கிறப்பவே இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிடுறது நல்லது. ப்ரெடிக்ஷன் வேறு இங்கே kashmirல கொடுத்துருக்காங்க, வர்ற டிசம்பர் ஒன்றாந்தேதி ஸ்னோ வந்து வரும் அப்படின்னு. கீழே விழுந்துருச்சு. இப்போ இது எல்லாமே இந்த வெயிலில் நல்லா காஞ்சிரும். இது எப்படி இன்றைக்கி வந்து நல்ல வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு நாள் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்றைக்கி காயலை அப்படின்னா நாளைக்கு வந்து சேர்த்து காய வச்சோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பாலித்தீன் பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸ் சின்ன, நான் எப்போவுமே இந்த விதைகளை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நான் அதே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, சன்ரைஸ் காப்பி தூளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டில் வரும் குட்டியாக. அந்த பாட்டிலில் தான் எப்போவும் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. தக்காளி விதைகளை கூட நான் அப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சி கா இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு அதே நான் உங்களுக்கு வர வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.